இன்னொரு முறை எங்க அம்மாவை இழுப்பேன், ஒப்பனை இழுப்பேன்.
ஆ ஈத்து சும்மா தான் உக்காந்துக்கிறான் வச்சு ஜாலியா இருக்கு.
ஐயா நான் வரேங்க.
ஆ போடி, காத்து வரட்டும், போ கிளம்பு. என்ன பாக்குற லுக்கு வந்த ஆங்க கிளம்பு.
எங்க ஒரு நாட்டைக்காரி ஒரு மரியாதை கொடுக்குறேன்.
நாடி உனக்கு மரியாதை வந்துட்டா சாப்பிட்டா தூங்கிட்டா போட்ட ஆட்ட பாட்ட போ.
இருந்தாலும் ஒரு பெண்ணுக்கு மரியாதை.
நான் வந்து நான் அந்த பணம் தான் குத்தா நாட்டு ஆட்டாங்களா அத்தாடு விட்டு உன் மேட்ரு முடிஞ்சிச்சு.
நீ வந்து பணம் நாங்க தானே
நீ இதை பத்தியில நீ பேச முடியாது. ஆமா, அதனால தான் ஆடுறது வெறும் பாட்டேன்.
பேசுறா, இவரு தான் பேசணும்.
நல்லா இல்லைன்னா கேளு, நல்லா இருந்துச்சா விட்டுரு.
இல்ல இல்ல நல்லா நாட்டியம்
டேய் போடா, அவன் கத்துறது நீ கத்துறது அதிகமாக.
ஆ அவள் தான்
என்னடா என்னடா பேசுற?
ஏ அவள் தான் மரியாதை. என்ன ரொம்ப பேசுறாங்க?
சரிங்க, இன்னொரு முறை வாய்ப்பு எனக்கு டைரக்டா கொடுங்க.
ஆமாம் சொல்ல
வாய்ப்பு இல்லை, தேங்காய் பூவை தரேன் போ. டைரக்டர் கேட்குறாப்பா, மெட்ராஸில் இருக்கிறாங்க நிறைய பேர். டைரக்டர் போ.
கேரக்டர் இல்ல, நேரடியாக டைரக்டா.
ஆ ஓ நேரடியா ஒரு ஆயிரம் ரூபாய் கம்மியாக வரும் பரவாயில்லையா? போடி அப்பால.
ஏன் வர?
பேசி அவங்க எதனா அடிச்சுட்டாங்கன்னா நான் தான் உனக்கு வரணும்.
யாரு நான் அடிக்காத கொரோனா பாரு,
என்னங்க?
நான் அடிக்காத என்ன பாரு.
மெக்கானிக்
ஆரம்பிக்கிறது
எதனா ஒண்ணுத்துல அறக்கம்ல.
வேண்டாம் மணி இங்கதான் சும்மா இருந்தா
ஐயோ பணங்காரம்.
இருக்குதா
ஹலோ
எங்கிற?
என்னம்மா காணா?
ஆமா
ஏய் டேய் அமைதியா இருடா.
என்ன என்ன ஏம்மா என்னம்மா காணா?
ஐயா அங்க பணம் வச்சு
போனமா இங்க வச்சு போனமா? ஓ my God, oh my God, இங்க வச்சா இங்க வச்சா காலம் மாறி போச்சு.
ஹலோ, ஏய் பெரியா
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பணத்துக்கு கால் முளைச்சிருக்கும், அது பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
என்னது?
பணத்துக்கு கால் முளைச்சிருக்கும், பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
அங்கடா எட்டி எட்டி பாக்குற
போயிருக்கிற வருவார் பாக்குறேன். ஆ என்ன பணத்துக்கு கால் முளைச்சிருக்கும் பாத்ரூம்.
ஏன்? எப்படிடா பணத்துக்கு கால் பண்ண?
அந்த நோட்டில் யாருக்கு அவர் வராதான்னா எவ்வளவு நாள் தான் அடக்கிட்டு இருப்பாரு, வந்திருக்கும் போயிருப்பாரு.
காந்தி தாத்தா
ஆனா ஒரு நாள் வந்து என்கிட்ட ஐயூரா காந்தி தாத்தா, ஏய் நல்லா தாண்டா பண்ண அந்த வெள்ளக்காரன் சுதந்திரம் வாங்கி தந்தனடா.
மணி இந்த பக்கம் மணி சொந்துக்கா நம்ம வீட்டுக்கு போறீங்களா? இந்த பக்கம்
சாப்பாடு கிடையாது, தூக்கம் கிடையாது, எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி தந்தேன்.
அவங்க எங்கடா வர்றது? எத்தனை வந்து என்ன பண்ணுவாங்க?
அந்த ரூபா நோட்டில் என் போட்டா போட்டு ஆயிட்டுடா.
வண்டிக்கு இது டூ வீலரா?
ஏன்டா ரூபா நோட்டில் என் போட்டா போட்டீங்க? டேய் எனதுமே ஓயின் சாப்பிட கிடக்குறான்டா, அவன் தூக்கி அப்பால போறான்டா.
வண்டியில
அதுவும் அது பரவாயில்ல, என் தூமே கோயில் உண்டியில் போறீங்க, காத்து வராம இருக்கிறான், அதுவும் அது பரவாயில்ல.
யார் யாரா? எங்க வர முடியும் நின்று
ஆனா பொம்பளைங்க தூக்கி இங்கே வச்சுக்கிறாங்களே, அசிங்கமா இருக்கிறான். அவங்க ஐநூறு
வா.
யாரு?
காந்தி தாத்தா அந்த நோட்டே சேலையில கிழிஞ்சு போச்சு.
ஆ இந்த பக்கம் வந்துடு, ஆப்போசிட் வா.
ஏன் செல்லல?
அவர் ஹைட்டா இருப்ப கிழிஞ்சிச்சா கிழிஞ்சிச்சு.
நீ நம்ம சுண்டில் போடுறோம் இல்லை வாங்க பார்க்குறியா? இல்லைங்க சுண்டில் போடுறேன்,
நல்லா ஓட்டுறிய கம்பி கட்டுற கதை.
கம்பி காணா டேங்க் காட்டு முடி போடி.
ஐயா இவன் தாங்க எடுத்துருக்கிறான். ஆமா இவன் தான், இவனே தான்.
சுண்டு போடுறேன், இல்லை வந்துடு.
எப்பா கரெக்டா கண்டுபிடிச்சிக்கிறாப்பா. நான் தான் ஏற்றேன். அவர் புலர் விசாரணை நிறைய பண்றான்.
புலன் விசாரணை.
சி ஆர் சவுந்தரா பழக்குது.
நான் தானே
இந்தாடி அம்மா இந்தா உன் துட்டு போன்மா.
ஆமா,
நான் கேட்கிற ஏழு பதில் சொல்ல உனக்கு துட்டு.
கேள்வியா?
ஆமா,
கேள்வி நீங்கள் எழுது.
நான் எழுப்புகிறேன், முடியல நீ எழுப்பு.
ஏ
கேள்வி, ஒரு சைக்கிளை நீ எத்தனை பேர் ஏற்றி போவேன்?
சைக்கிள்னா
மிதி வண்டி வந்தேன்டா பால்காரே, அடடா பத்து மாட்டை கட்டி கறக்க போறே, அட தண்ணி ஊத்தி விற்க போறே. ஆமா,
தண்ணி ஊத்தி வத்துரு.
தப்பா நினைக்காதுப்பா. எப்பவுமே கறக்கிற பால் அப்படியே குடிக்க கூடாது, சளி கட்டும், அப்புறம் டிபி நோய் வரும், ஆஸ்மா வரும். அதுக்கு தான் தண்ணி கலந்து தான் அதை காசே குடிக்கணும். நீ தண்ணி கலந்து பால் மாறிட்டா அவங்களே தண்ணி ஊற்றி வித்துடுறாங்க. அது அவங்க தப்பு கிடையாது, நம்ம தப்பு தான்.
ஏன்?
சரிம்மா, தண்ணி கலந்து சொல்றேன்.
ஆமா ஆமா.
ஆமா ஆமா, ஒரு சைக்கிள் நீ எத்தனை பேர் ஏற்றி போவ?
ஆ, என்ன கேள்வி கேட்டீங்க? சைக்கிள்யா?
ஆமா,
என்னால முடிஞ்ச ஒரு மூணு பேரும் ஏத்துக்கணும்.
மூணு பேர் ஏத்துவேன், உன் சாமர்த்தியம்.
ஆ ஆமா.
பைக்கில் பத்து பேர் ஏற்றுவான், பதினஞ்சு பேர் ஏற்றுவான், அவன் சாமர்த்தியம். ஆனா அதே சைக்கிளை நான் எத்தனை பேர் ஏத்தும் தெரியுமா?
எத்தனை பேரு?
உன் மேல பத்தொன்பது பேர் ஏத்து. ஒரு சைக்கிள் பத்தொன்பது பேர் உங்க மேல
ஹலோ, ஒரு பொய் சொன்னாலும் பொறுத்துற மாதிரி சொல்லணும்.
நான் ஏத்துவேன். கிடையாது, உண்மையை சொல்றேன்.
எப்படி?
ஒரு சைக்கிளை பத்தொன்பது பேர் ஏத்துவேன்.
கணக்கு சொல்லு.
ஆ, சைக்கிள் ஓட்டி மொத்தம் நான் ஒரு ஆள், உன்னை எத்தனை பேர் ஏத்தணும்?
நீ ஒண்ணு, இன்னும் பதினெட்டு பேர் வரணும்.
இன்னும் பதினா சைக்கிள் ஆன்ல விட்டோம் அலையுது, சைக்கிள் ஆன்ல விட்டோம் அலையுதுன்னு.
ஓ, இப்ப சைக்கிள் ஊத்தத்துல நின்னுங்குது.
இல்ல, அது மேல நான் உக்காந்துங்கிறேன்.
ஆ, நல்லா நடிக்கிறடா.
ஆனா தான் சிவாஜி சேர்த்துட்டாரு.
உம்மள சைக்கிள் இருக்குது, வெள்ள காணோம்.
என் சீட்டுங்க உக்காந்துங்கிற அடிக்கிற கணக்கு கண்ணு.
நீ ஏன் அவ்வளவு நடிக்கிறன்னா?
ஆ, முன்வில்ல காத்துக்குதான்னு பார்ப்பேன்.
ஆமா
நாங்க எப்பவுமே முன்வில்ல பார்ப்போம், பின்வில்ல தான் பார்ப்போம், காத்துக்குதா இல்லையான்னு.
ஆமா, கீழே பிடிக்கிறத பாக்காத.
அப்ப ஆமா சரி, ஓட்டி மோத்துனா இன்னும் எத்தனை பேரை ஏத்தணும்?
இன்னும் பதினெட்டு பேர் வரணும்.
இன்னும் பதினெட்டு பேரை ஏத்தணும்.
ஆமா,
இப்ப ஏத்துற மாதிரி பதினெட்டு பேரை எல்லாம் பாத்துங்க. நாளைக்கு நீங்க ஏத்துங்க. முன்ன ஒரு ஒன்பது, பின்னாடி ஒரு ஒன்பது, ஒன்பது ஒன்பதா என்ன ஒரு சேர்த்தா உன் மேல பத்தொன்பது பேரை நான் ஏத்தி போவேன்.
பதினெட்டு, பத்தொன்பது. நீ ஏன்?
நான் மட்டும் சொல்றேன், ஸ்கூல்ல வாத்தியார் கொடுத்தான்னு சொல்றாரு. எட்டுக்கு அப்புறம் ஒன்பதுன்னு கோயில் கொடுத்தா நவகிரகம் ஒன்பது வச்சுக்கிறாங்க, எட்டை வைக்கிறாங்க. என்னடி பேசுற?
ஏய், அதுவே
அவன் நம்ம தூங்கணும்னு
ஏய் இதுடா விக்கி. ஏய் இதுடா, என்னடா உங்களுதா? ஏய்
ஆமா சரி, இந்தா உன் துட்டு.
நான் வாரேன்.
போட்டு தாங்க, போட்டு வந்தா அதுக்கோசரம் பேசினாங்களாமா?
ஐயா, இளவரசம்மாவை காட்ட மாட்டீங்களா?
வாய்ப்பு இல்லை, தேங்காய் பூ கூட கிடையாது. போ.
எப்பதான் வருவாங்க?
பாத்ரூமே தெரியாது.
ஐயா.
உனக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்கம்மா, உனக்கு சர்டிஃபிகேட்.
ஐயா, நான் வரேங்க. இவங்க தான் இளவரசி அம்மாவா?
ஆ போய்
நான் வரேம்மா.
ஆ போ போ, பாத்தீங்கன்னா போ, பின்னாடி பேராட்டோ மாதிரி இருக்குது, ரெண்டு பேரும் உக்காந்து வந்து பின்னாடி தூக்கி நின்று. ஆ போ போ.